நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோம் என கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொதியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க வீரர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரியின் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கு, வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி.